வாங்க, நம்ம நேரா விஷயத்துக்குள்ள போயிடலாம். குறைந்த உழைப்புல அதிக பலனை பெற ஒரு ரகசியம் இருக்குன்னு சொன்னா நம்புவீங்களா? இன்னைக்கு அந்த ரொம்ப சக்தி வாய்ந்த 80/20 விதிமுறையை பத்தி தான் நம்ம ஆழமா பார்க்க போறோம். எப்பவாச்சும் இந்த மாதிரி தோணிருக்கா? நாள் முழுக்க உழைச்சி ஓடா தேஞ்சு போயிருப்போம். ஆனா கடைசியில பார்த்தா அதுக்கு உருப்படியான பலனே கிடைச்சிருக்காது. கவலைப்படாதீங்க, இந்த ஃபீலிங் உங்களுக்கு மட்டும் இல்ல, நம்மள பலரும் இதை அனுபவிக்கிறோம். இப்போ ஜஸ்ட் ஒரு நிமிஷம் இப்படி யோசிச்சு பாருங்களேன். நீங்க செய்யற எல்லா வேலைகளையும் ஒரு சின்ன பகுதி, அதாவது வெறும் 20% மட்டும் உங்களுடைய 80% வெற்றிகளுக்கு காரணமா அமைஞ்சா எப்படி இருக்கும்? இது ஏதோ மேஜிக் மாதிரி தோணலாம், ஆனா இதுதான் 80/20 விதிமுறையோட அடிப்படை. வாங்க, இது எப்படி வேலை செய்யுதுன்னு பார்க்கலாம்.
சரி, இந்த சக்தி வாய்ந்த ஏற்றத்தாழ்வுக்கு பின்னாடி ஒளிஞ்சிட்டு இருக்கிற அந்த ரகசியத்தை இப்ப நாம உடைக்க போறோம்.
80/20 விதிமுறைக்கு பரேட்டோ விதிமுறை அப்படின்னு இன்னொரு பேர் இருக்கு. சிம்பிளா சொல்லணும்னா, நம்ம வாழ்க்கையில நம்ம போடுற முயற்சிக்கும் கிடைக்கிற பலனுக்கும் நடுவ எப்பவுமே ஒரு சமநிலையற்ற தன்மை இருக்கு. அதாவது நம்ம செய்யற கொஞ்சம் முக்கியமான வேலைங்க தான் நமக்கு கிடைக்கிற பெரும்பாலான பலன்களுக்கு காரணமா இருக்கு. இது ஏதோ தற்செயலா நடக்கிறது இல்ல, இது திரும்ப திரும்ப நடக்கிற ஒரு பேட்டர்ன்.
இந்த ஐடியா ஒன்னும் நேத்து திடீர்னு முளைச்சதில்ல. 1897ல வில்ஃப்ரெடோ பரேட்டோங்கிற இத்தாலிய பொருளாதார நிபுணர் இத்தாலியோட 80% நிலம் வெறும் 20% மக்கள் கிட்ட இருக்கிறத கவனிச்சாரு. அதுக்கப்புறம் ஜப்பான்ல குவாலிட்டி கண்ட்ரோல்ல புரட்சி செஞ்ச ஜோசப் ஜூரான்ல இருந்து கம்ப்யூட்டர் செயல்திறனை அதிகப்படுத்தின IBM வரைக்கும் பலரும் இதே பேட்டர்னை திரும்ப திரும்ப கண்டுபிடிச்சாங்க. பொருளாதாரம், டெக்னாலஜி, பிசினஸ்னு எது எடுத்துக்கிட்டாலும் சரி, இந்த விதி மட்டும் மாறவே இல்லை.
ஓகே, தியரி எல்லாம் போதும். இந்த கோட்பாடை எப்படி நம்மளோட சிந்தனை முறையா மாத்துறதுன்னு இப்ப நம்ம பார்க்கலாம். இது வெறும் தகவல் இல்ல, இது ஒரு Mindset ஷிஃப்ட். நாம இயல்பாவே 50-50 அப்ரோச்ல தான் யோசிப்போம். அதாவது நாம போடுற ஒவ்வொரு மணி நேர உழைப்புக்கும் சமமான பலன் கிடைக்கும்னு எதிர்பார்க்கிறோம். ஆனா 80/20 சிந்தனை அப்படியே உல்டா. அது என்ன சொல்லுதுன்னா, எல்லா வேலைகளும் ஒண்ணு இல்ல, சில விஷயங்கள் மத்த எல்லாத்தையும் விட பல மடங்கு முக்கியமானது. அந்த சில விஷயங்களை கண்டுபிடிக்கிறது தான் இங்க மேட்டரே.
இந்த சார்ட்டை பாருங்க, ரொம்ப சிம்பிளா புரியும். எந்த ஒரு பிசினஸ் எடுத்துக்கிட்டாலும் சரி, அவங்களோட 80% லாபம் வெறும் 20% கஸ்டமர்ஸ் கிட்ட இருந்து தான் வருது. அப்ப மீதி இருக்கிற 80% கஸ்டமர்ஸ் வெறும் 20% லாபத்தை தான் தராங்க. இது தெரிஞ்சா நம்ம கவனத்தை, நேரத்தை, பணத்தை எங்க முதலீடு செய்யணும்னு ஒரு கிளியர் ஐடியா கிடைக்குது இல்லையா?
நாம இங்க புரிஞ்சுக்க வேண்டிய மிக முக்கியமான புள்ளி இதுதான். இந்த உலகம் ஒரு நேர்கோட்டுல இயங்கல. ஒரு சின்ன நெம்புகோல் ஒரு பெரிய பாறையே நகர்த்தும் இல்லையா? அந்த மாதிரி ஒரு சின்ன ஆனா சரியான இடத்துல செய்யப்படுற முயற்சி மிகப்பெரிய தாக்கத்தை உருவாக்க முடியும். நாம அந்த நெம்புகோலை தான் தேடி கண்டுபிடிக்கணும்.
சரி, அடுத்த பகுதிக்குள்ள போகலாம். இந்த பவர்ஃபுல்லான விதிமுறைய நம்ம அன்றாட வாழ்க்கையோட முக்கிய பகுதிகளான வேலை, பணம், உறவுகள்ல எப்படி பயன்படுத்துறதுன்னு பார்க்கலாம் வாங்க.
உங்க வேலையில எல்லாத்தையும் நானே செய்வேன்னு நினைக்காதீங்க. அதுக்கு பதிலா உங்களுக்கு ரொம்ப பிடிச்ச, நீங்க உண்மையிலேயே திறமையா செய்யக்கூடிய ஒரு சின்ன விஷயத்துல உங்க முழு கவனத்தையும் போடுங்க. அதுல ஒரு எக்ஸ்பர்ட்டா மாறுங்க. உங்க நேரத்தை வீணடிக்கிற 80% வேலைகளை குறைச்சிக்கிட்டு அந்த முக்கியமான 20% வேலைகள்ல முழு கவனத்தையும் செலுத்துனீங்கன்னா உங்க வளர்ச்சி அபரிமிதமா இருக்கும். பண விஷயத்திலையும் இதே கதை தான். உங்க செல்வத்துல 80% நீங்க செஞ்ச 20% முதலீடுகள்ல இருந்து தான் வரும். இதுக்கு என்ன அர்த்தம்னா, ஜெயிச்சுக்கிட்டே இருக்கிற முதலீடுகளை தொடர்ந்து வச்சுக்கிட்டு லாபம் தராத நஷ்டம் தர சில முதலீடுகளை தைரியமா கட் பண்ணி விடணும். எல்லா முதலீடுகளையும் ஒரே மாதிரி பார்க்காம எது அதிக பலன் தருதோ அதுல கவனத்தை குவிக்கிறது தான் புத்திசாலித்தனம். நம்ம உறவுகளுக்கும் இது அப்படியே பொருந்தும். யோசிச்சு பாருங்களேன், நம்ம வாழ்க்கையில கிடைக்கிற 80% சந்தோஷமும் சப்போர்ட்டும் நம்ம கூட இருக்கிற அந்த 20% முக்கியமான நண்பர்கள், குடும்ப உறுப்பினர்கள் கிட்ட இருந்து தான் வருது. அதனால 100 பேர்த்தோ மேலோட்டமா பழகிறத விட அந்த முக்கியமான ஆழமான சில உறவுகளை பேணி பாதுகாப்பது தான் நமக்கு உண்மையான மதிப்பை கொடுக்கும். இவ்ளோ நேரம் நாம தியரி பத்தி பேசணும். இப்போ நேரடியா ஆக்ஷன்ல இறங்க வேண்டிய டைம். இதோ உங்களுக்கான ஒரு சிம்பிளான நேரடியான Action Plan.
எல்லோரும் செய்றாங்க, அதனால நானும் செய்றேன்னு சொல்றது ஒரு பெரிய ட்ராப். அதுல சிக்கிக்காதீங்க. 80/20 சிந்தனை தான் அந்த பொறியிலிருந்து தப்பிக்கிறதுக்கான உங்க மாஸ்டர் பிளான்.
இந்த 3 ஸ்டெப்ஸை உங்க மனசுல நல்லா பதிய வச்சுக்கோங்க. முதலாவது, அடையாளம் காணுங்கள். உங்களுக்கு அதிகபட்ச பலன் தர்ற அந்த 20% வேலை அது. இரண்டாவது, நீக்குங்கள். உங்க நேரத்தை சாப்பிடுற அந்த 80% தேவையில்லாத வேலைகளை தைரியமா தூக்கி போடுங்க. கடைசியா பெருக்குங்கள். மிச்சமான உங்க நேரத்தையும் சக்தியும் அந்த முக்கியமான 20% வேலைகள்ல முழுமையா முதலீடு செய்யுங்க.
இப்ப நீங்களே உங்களை கேட்டுக்க வேண்டிய ஒரு முக்கியமான கேள்வி இதுதான். எந்த ஒரே ஒரு வேலையை நான் மிகச்சிறப்பா செஞ்சா அது என் வாழ்க்கையில மிகப்பெரிய நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தும்? அந்த ஒரு வேலை தான் உங்களுடைய 20%.
சரி, நாம முடிக்கிறதுக்கு முன்னாடி இதுல இருந்து நீங்க கண்டிப்பா எடுத்துட்டு போக வேண்டிய மிக முக்கியமான ஒரு ஐடியாவை பத்தி பார்க்கலாம்.
முன்னேற்றம்னா என்ன? சும்மா வேக வேகமா வேலை செய்யறது மட்டும் இல்ல. அது பிரயோஜனம் இல்லாத விஷயங்கள்ல இருந்து உங்க நேரத்தையும் சக்தியையும் கவனத்தையும் எடுத்து நிஜமாவே மதிப்புள்ள விஷயங்களுக்கு வேணும்னே மாத்துறது. இது நீங்க திட்டமிட்டு செய்ய வேண்டிய ஒரு செயல்.
ஜார்ஜ் பெர்னார்ட் ஷாவோட இந்த பவர்ஃபுல்லான கோட் சொல்ற மாதிரி, உலகம் இப்படித்தான் இருக்குன்னு அதை அப்படியே ஏத்துக்காதீங்க. அதை உங்களுக்கு சாதகமா மாத்த முயற்சி பண்ணுங்க. அந்த முயற்சி தான் உண்மையான முன்னேற்றத்தோட ஆரம்பம். 80/20 விதிமுறை அந்த முயற்சிக்கு ஒரு சிறந்த கருவி.
இந்த விளக்கத்தோட இறுதியில உங்களுக்கான ஒரே ஒரு கேள்வி இதுதான். உங்க எதிர்காலத்துல ஒரு 80% தாக்கத்தை ஏற்படுத்த போற அந்த 20% செயல் எது? அதை கண்டுபிடிங்க. இன்னைக்கே, இப்பவே அதுல உங்க கவனத்தை செலுத்த ஆரம்பிங்க.